வணக்கம். ஜூன் மாதம் மேச ராசிக்கு மாத ராசி பலன் பார்க்கும்போது ராசிநாதன் நான்காம் இடத்துல நீசமாக ஏழாம் தேதி வரை இருக்கிறாரு. அந்த நேரத்தில் கொஞ்சம் மெதுவாக வந்து செயல்படுங்க. எட்டாம் தேதியிலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா டாப் வேகத்தில் ராசிநாதன் செயல்படுறதுனால எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள ஒரு மாதமாக இருக்கும். பணவரவுகளும் திருப்திகரமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வந்து வெற்றி அப்படிங்கிறது தான் இருக்குது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உள்நாட்டிலையும் வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். சனி மட்டும் கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால ஒரு காரியம் செய்யும் போது கொஞ்சம் பொறுமையாக கவனத்தோடு செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மாதத்தில் எல்லாமே வந்து நன்மையாக நடக்கிறதுக்குள்ள ஒரு மாதமாக இருக்கும். ராசிநாதனை நல்லா வழிபட்டுட்டு நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா எல்லா காரியத்திலுமே மேச ராசினருக்கு ஜூன் மாதத்தில் நல்ல ஒரு மாதம்.